தலைப்பு சொல்லி சொல்லு.
தலைப்பு சொல்லு.
பொறுத்துக. 10, 20, 21, 22, 23, 24, 25, 26. 10, 11, 12, 13, 14. 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. 10, 20, 10, 20, 30, 40, 50, 51, 52. 10, 20, 30, 40, 41, 42, 43, 44. 10, 20, 30, 40, 50, 60, 70. 10, 20, 30, 40, 50, 60, 61, 62, 63. 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19. 10, 20, 30, 40. 10, 20, 30, 31, 32. 10, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28. 10, 20, 30, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 1, 2, 3, 4, 5, 6, 7. 1, 2, 3, 4, 5, 6. 1, 2, 3, 4. 1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 4, 5, 6. 1, 2, 3.
1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7 8 9.
இந்த நம்பர் எத்தனை?
87.
இந்த நம்பர்?
64.
இந்த நம்பர்?
56.
அடுத்து?
30.
அடுத்து? இதில் எத்தனை பத்துகள், எத்தனை ஒன்றுகள்?
75.
இதில் எத்தனை பத்துகள், எத்தனை ஒன்றுகள் சொல்லு. 87இல்
80. எத்தனை ஒன்றுகள்?
எத்தனை ஒன்றுகள் இருக்குது?
ஒரு ஒன்று.
நல்லா பாரு, எத்தனை ஒன்றுகள் இருக்குது? ஒன்றுகளில் எத்தனை மணி எண்ணையோ அதை சொல்லணும். எத்தனை என்ன?
7.
7 ஒன்றுகள். எத்தனை பத்துகள்?
ஒரு 8 பத்துக்கள்.
அதே மாதிரி எத்தனை ஒன்றுகள் இங்கே?
4 ஒன்றுகள். பத்துக்கள், 6 பத்துக்கள்.
Very good.
6 ஒன்றுகள், 5 பத்துக்கள், 3 பத்துக்கள், 1 0 பத்துக்கள், 0 ஒன்றுகள், 3 பத்துக்கள்,
ம். 0 1. ம். ம்.
9 ஒன்றுகள், 7 பத்துகள்.
ம். Very good.